அன்பான lifedrops குடும்பத்தினருக்கு வணக்கம். திருமண வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியும் சவாலும் நிறைந்த ஒரு பயணம். இந்த பயணத்தில் நாம் சந்திக்கும் சந்தர்ப்பங்களையும் கேள்விகளையும் எப்படி சரியாக நிர்வகிப்பது? இன்றைய வீடியோவில் திருமண வாழ்வின் உள்ளூர் உண்மைகளைப் பற்றி 10 முக்கியமான புள்ளிகளில் பார்க்கப் போகிறோம். இந்த தகவல்கள் உங்கள் உறவை பலப்படுத்தவும் சந்தேகங்களை தீர்க்கவும் உதவும். வீடியோ முழுவதையும் கவனமாக பார்த்து உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆரம்பிப்போம். 1. முதலிரவில் ஆடை விலக்க மறுப்பை எப்படி நடத்த வேண்டும்? முதலிரவில் பெண்கள் ஆடை விலக்க தயங்குவது மிகவும் இயல்பான ஒரு உணர்ச்சி. 9 வயதிலிருந்து பாதுகாக்கப்பட்டு வந்த தன் உடலை ஒரு நாளில் முழுவதுமாக திறந்து காட்டுவதில் தயக்கம் இருப்பது இயற்கை. இந்த நேரத்தில் கணவன் காட்ட வேண்டியது பொறுமையும் புரிதலும். அழுத்தம் கொடுக்காமல் நேரத்தை கொடுத்து நம்பிக்கையையும் அன்பையும் வளர்த்தால் அவள் தன்னம்பிக்கையோடு முன்வருவாள். காதலில்லாத உறவுகளில் இன்பமில்லை, நம்பிக்கையில்லாத வாழ்க்கை நீடிப்பதும் இல்லை. 2. எந்த கணவனை பெண்கள் விரும்ப மாட்டார்கள்? சில பழக்க வழக்கங்கள் கணவன் மனைவி உறவை மிகவும் பாதிக்கும். மற்ற பெண்களைப் பற்றி மனைவியிடம் முறையில்லாமல் பேசுவது, சிறிய தவறுகளுக்கு அவளை கேவலப்படுத்துவது, அவளது குடும்பத்தை அவமதிப்புடன் பேசுவது ஆகியவை பெரிய பிரச்சினைகளை உருவாக்கும். மேலும் தொடர்ந்து பொய் சொல்வது, மரியாதை இல்லாமல் நடத்துவது, உனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்வது போன்றவை அவளின் மனதை விரட்டும். நல்ல உறவுக்கு மரியாதை மற்றும் மதிப்பே அடிப்படை. 3. 25 வயதுக்குள் திருமணம் செய்வது ஏன் முக்கியம்? 25 வயதுக்குள் திருமணம் செய்வதற்கு 2 நடைமுறை காரணங்கள் உள்ளன. முதலாவது, இளம் வயதில் உடல் வலிமையும் மன வலிமையும் கர்ப்பத்தை சுமக்கவும் குழந்தையை வளர்க்கவும் உதவுகின்றன. இரண்டாவதாக, 25-30 வயதுக்குள் குழந்தை பெற்றால் அந்த குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கும்போது பெற்றோர்களின் வயது 60ஆக இருக்கும். இதனால் அவர்கள் தங்கள் பேர குழந்தைகளின் வளர்ச்சியையும் பார்க்க முடியும். இது குடும்ப வாழ்க்கையின் ஒரு நீண்ட கண்ணோட்டமாகும். 4. நீண்ட காலமாக உடலுறவு இல்லாமை ஏற்படுத்தும் பிரச்சினைகள். கணவன் மனைவி இடையே நீண்ட காலமாக உடலுறவு இல்லாதிருப்பது உறவில் பல பிரச்சினைகளை உருவாக்கும். முதலில் இருவருக்குமுள்ள உணர்ச்சி பிணைப்பு மெதுவாக குறையும். பின் அவருக்கு வேறு யாராவது உள்ளாரா என்ற சந்தேகம் தோன்றும். மன அழுத்தம், விரக்தி மற்றும் சண்டைகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. உடலுறவு இல்லாததால் வெளியே உள்ள யாரிடமாவது ஈர்ப்பு உணர்வு வலுப்படலாம். எனவே தொடர்ச்சியான உடல் மற்றும் உணர்ச்சி நெருக்கம் ஒரு ஆரோக்கியமான திருமணத்திற்கு அவசியம். 5. திருமணத்திற்கு பிறகு வெளியில் தொடர்பு வைத்திருப்பதன் காரணம்? திருமணமான பிறகும் குழந்தைகள் இருந்தபோதும் சிலர் வெளியில் தொடர்பு வைத்திருப்பதற்கு முக்கிய காரணம் காம இன்பமாக இருக்கலாம். தன் துணையிடம் முழுமையான திருப்தி கிடைக்காதபோது சிலர் அதை வெளியில் தேட முனைகிறார்கள். ஆனால் இதன் அடிப்படை காரணம் பெரும்பாலும் தம்பதியரிடையே உள்ள உணர்ச்சி, உடல் அல்லது உரையாடல் தொடர்புகளின் குறைபாடே ஆகும். ஒருவருக்கொருவர் நேரத்தை கொடுத்து உறவை புதுப்பித்துக் கொள்வதே சிறந்த தீர்வு. 6. குண்டான பெண்ணை திருமணம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள்.
குண்டான பெண்ணை திருமணம் செய்வதால் பல நன்மைகள் உள்ளன என்பது ஒரு நகைச்சுவையான கண்ணோட்டம். அவர்களை கட்டி அணைப்பது வித்தியாசமான உணர்வை தரும் என்றும், அவர்கள் அருகில் உறங்குவது நல்ல தூக்கத்தை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ஆரோக்கியமான உணவு வழங்குவதில் நிபுணத்துவம் இருக்கும், ஆடைக்காக அதிகம் செலவு செய்ய மாட்டார்கள் என்றும், தங்கள் கணவனின் உடல் கட்டமைப்பில் இருந்தாலும் அதிகம் கவலைப்பட மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எந்த வகை உடல் கட்டமைப்பையும் மரியாதையுடன் பார்க்க வேண்டும் என்பதே உண்மை. 7. பெண்கள் விரும்பும் முத்தம் கொடுக்கும் இடங்கள். பெண்கள் சில இடங்களில் முத்தம் வாங்குவதை மிகவும் விரும்புகிறார்கள். உதடுகள், கழுத்து மற்றும் காதுகளின் பின்பகுதி, நெற்றி, கைகள் ஆகியவை முக்கிய இடங்கள். நெற்றியில் முத்தமிடுவது பாசத்தையும் பாதுகாப்பையும் காட்டும். கைகளில் முத்தமிடுவது மென்மையான அக்கறையை வெளிப்படுத்தும். ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் விருப்பங்களும் வெவ்வேறு என்பதை நினைவில் வைக்க வேண்டும். அவரவர் விருப்பத்தை புரிந்து கொண்டு செயல்படுவதே சிறந்தது. 8. ஒருவருக்கு பலர் மீது ஈர்ப்பு ஏன் வருகிறது? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணமான பிறகும் எதிர்பாலினத்தினர் மீது சில சமயம் ஈர்ப்பு ஏற்படுவது இயற்கையானது. இது ஒரு சினிமா நடிகர் மீதாகவோ அல்லது அலுவலகத்தில் சந்திக்கும் ஒருவர் மீதாகவோ இருக்கலாம். இந்த உணர்வு வருவதில் தவறில்லை. ஆனால் அந்த உணர்வை நடைமுறைப்படுத்த முயல்வதுதான் பெரிய பிரச்சினை. இந்த உணர்வுகளை நம் துணையுடன் பகிர்ந்து உறவை மேம்படுத்திக் கொள்வதே சரியான வழி. ஒருவனுக்கு ஒருத்திதான் சமூகத்திற்கும் மன அமைதிக்கும் நல்லது. 9. காமமற்ற காதல் நெருக்கங்கள். உண்மையான காதல் என்பது உடலுறவை தாண்டிய பல நெருக்கங்களை கொண்டது. கட்டி அணைத்தல், கைகளை பிடித்துக் கொள்ளுதல், நெற்றியில் முத்தமிடுதல், ஆழமான உரையாடல்கள், ஒன்றாக சிரித்தல், ஒன்றாக சமைத்தல், சைக்கிளில் சவாரி செய்தல் போன்றவை உறவை பலப்படுத்தும். இவையெல்லாம் உணர்ச்சி பிணைப்பை வளர்க்கும் சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த செயல்கள். ஒரு நல்ல உறவில் இந்த சிறிய நெருக்கங்கள் உடலுறவை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. 10. ஒரு பெண்ணின் உடலில் தொடக்கூடாத இடங்கள். ஒரு பெண்ணின் உடலில் சில இடங்களை அவரது அனுமதி இல்லாமல் தொடக்கூடாது. இவற்றில் தலை, முகம், வயிறு, மார்பு மற்றும் உள்ளங்கை அடங்கும். இவை மிகவும் தனிப்பட்ட மற்றும் உணர்தன்மை மிக்க பகுதிகள். நெருங்கிய உறவு இல்லாதபோது இவற்றை தொடுவது மரியாதை குறைவானதாக கருதப்படும். எந்த ஒரு தொடர்பிலும் மற்றவரின் விருப்பத்தையும் வசதியையும் முதலில் கவனிக்க வேண்டும். இதுவே ஒரு நாகரீகமான மற்றும் மரியாதைக்குரிய நடத்தையாகும். நண்பர்களே, திருமண உறவு என்பது ஒரு நாளும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு கலை. ஒருவருக்கொருவர் மதிப்பும் மரியாதையும் பொறுமையும் வைத்திருந்தால் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும். இன்றைய வீடியோவில் பகிர்ந்து கொண்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். lifedrops சேனலை Subscribe செய்து பெல் ஐக்கானை தட்டவும். அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.